இஸ்ரேலை பொறுத்தவரை காசா யுத்தம் நடந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, அது சம்பந்தப்பட்ட ஆட்கள், உதாரணமா ஹமாஸோ, லெபனான்ல உள்ள ஹிஸ்புல்லாவோ, இல்லை ஏமன்ல உள்ள ஹவுதி இயக்கம், இந்த மாதிரி பெரிய பட்டியல், எதிரிகள் பட்டியலை மேலே அனுப்புறது ரவுண்ட் the clock இஸ்ரேலோட வேலை. அந்த வேலை இந்த போரால கெட்டுதா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா இந்த போர் இன்னமுமே வேகத்தை கொடுக்குது. முக்கியமான ஆட்களை கொஞ்சம் கூட சங்கடம் இல்லாம பதட்டம் இல்லாம மேலே அனுப்பிச்சு வச்சுக்கிட்டே இருக்கார்கள். இந்த பட்டியல் அப்படிங்கிறது ஒரு பெரும் பட்டியலா இருக்கு. எல்லா தலைவர்களுக்கும் ஆபத்து, எங்க இருந்தாலும் ஆபத்து. இதுதான் இங்க முக்கியமா பார்க்கப்படுறது. எவ்வளவு பாதுகாப்பான இடம்னு நம்பி போகக்கூடிய இடங்கள்ல கூட ஆபத்து அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இஸ்ரேல் காட்டுது. அதே மாதிரி இதை தடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டா தடுக்க முடியல. 2-3 வருஷம் ஒளிஞ்சிருந்து ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணா கூட பரலோகம் கன்ஃபார்ம்டா உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இஸ்ரேலோட சம்பவங்கள் பூரா இருக்கு. எல்லா தலைவர்களுக்கும் ஆபத்து அப்படிங்கிறது தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் கீழே இறங்கிருங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு ஆட்களையும் மேலே அனுப்பும்போது இஸ்ரேல் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஆனா இது பூரா வெளிப்படையா சொல்றதுதான். மறைமுகமா அவர்கள் சொல்றது, ஈரானோட முக்கியமான ஆட்கள் கூட பாதுகாப்பா இல்லை, எங்களால தாக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார்கள். அந்த முக்கியமான ஆட்கள் அப்படிங்கிறது சுப்ரீம் லீடர் வரையும் போயிட்டாங்க. சுப்ரீம் லீடருக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? இப்படிலாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சா அந்த மனுஷன் காதுல இவ்வளவுத்தானே செய்யும். இப்படிலாம் ஒரு பக்கம் பேசிட்டு இன்னொரு பக்கம் பெரிய தாக்குதலை நோக்கி போகாதீங்க, நாங்க தான் ஒரு லிஸ்ட் கொடுக்குறோம்ல அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை அமெரிக்கா கொடுத்துச்சு. அந்த லிஸ்ட்ல உள்ளவனையெல்லாம் வேட்டையாடணும் அப்படின்னா அவ்வளவு சுலபமா? என்னதான் மொசாட்டு அப்படின்னு கொடியை பறக்க விட்டாலும் மொசாட்டோட ஆப்ரேஷன்களுமே பல வருட காலங்கள் இழுத்துச்சு. எவ்வளவோ காலம் சென்று பல நபர்களை வேட்டையாடுறார்கள். அதே மாதிரி ஈரானும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா ரிசல்ட் கிடைக்கும் போது தான் செஞ்சுட்டார்கள் அப்படின்னு தெரியும். சுப்ரீம் லீடருக்கு அதெல்லாம் பத்துமா? அவரோட செல்வாக்கு அங்கே குறைஞ்சிராது. ஈரானோட செல்வாக்கு உள்ளூர்ல குறையிறதுலாம் ரெண்டாவது. ஈரானோட எதிரி இஸ்ரேலுக்கு தைரியம் கூடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் இங்க முக்கியமா பார்க்கப்படுறது. ஈரானை பொறுத்தவரை உள்ளூர் செல்வாக்குங்கிறது அவர்களுக்கு ரெண்டாம் கட்ட விஷயம்தான். அந்த மக்களுக்கான ஒரு பதிலடி அதெல்லாம் அங்க உள்ள சுப்ரீம் லீடர் ஈஸியா ஒரே ஒரு நாள் பிரச்சாரம் போதும் மனுஷன் அடிச்சு தூள் கிளப்பிடுவாரு. இன்னமும் அங்க பெரும் ஹோல்டு இருக்கு. அதனால எதுவுமே பெரிய பிரச்சனை இல்லை, ஈஸியா மனுஷன் தூக்கி சாப்பிட்டுருவாரு. அவருக்குள்ள ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு பக்கம் ஆட்களை தட்டி தூக்கிட்டே இருக்காங்க, அதை பாதுகாக்கவும் முடியல. அதுக்கு எதிர் தாக்குதல் அப்படிங்கிறது பலமான தாக்குதலா கொடுக்கணும். அந்த பலமான தாக்குதலுக்கு ரிட்டர்ன் பலமான தாக்குதல் வந்தா தாக்கு பிடிக்கணும். இப்படி நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்து டேபிள்ல வச்சு இது மேல நடவடிக்கை எடுத்து மைலேஜ் தேடிக்க அப்படின்னு சொல்றான் பாரு அப்படின்னு அமெரிக்கா மேல கோபமா இருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல பிரிட்டனும் பிரான்சும் போயிருக்கார்கள் ஈரான் கூட ஒரு பேச்சுவார்த்தைக்கு. எதுக்கு அப்படின்னா இதே தான் கட் காப்பி பேஸ்ட் தான். என்ன ஒண்ணு, இவர்கள்கிட்ட எந்த லிஸ்ட்டும் இல்லை.
பெரிய தாக்குதல்லாம் வேணாம், சின்ன லெவலோட முடிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். ஆனா ஈரான் அவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இப்படிலாம் பேசிக்கிட்டு வராத அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் ஈரானுக்கு அப்படி பயம்னா, இப்படி லைட்டா பேசிக்கிட்டு இருக்கும்போதே 2 வாரம் கழிச்சு வேற ஒரு லிஸ்ட் தரும் அப்படின்னு இந்த 2 வார கேப்ல வேறவனையும் தட்டி தூக்கிட்டு அந்த லிஸ்ட்டை இந்தா வச்சுக்கன்னு பிரிட்டனும் பிரான்ஸும் கொண்டு வந்து நீட்டிருச்சுன்னா என்ன பண்றது? அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையில பிரிட்டனையும் பிரான்ஸையும் ஈரான் பத்தி விட்டுருக்கு. ஈரான் பத்தி விட்டுருக்கு சரி, அதே சமயம் இஸ்ரேலுக்கு எதிரான திட்டங்கள் கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, இப்ப வரை ஒரு பெரும் ரகசியம் காக்கப்படுது. அந்த ரகசியத்துக்கு பின்னால இருக்கிறது அணு ஆயுதமா இல்ல வேற எதுவும் ஒரு தாக்குதலா? இந்த ரெண்டுக்கு விடை தெரிஞ்சாலே போதும், காசா யுத்தம் ஈரான் வரை பத்தி எரியுமா எரியாதாங்கிறத சொல்லிடலாம். இது ரெண்டுமே இப்ப அதிதீவிர ரகசியத்துக்குள்ள ஈரானுக்குள்ள புதைச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஆனா ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது, ஏதோ ஒரு ரிவெஞ்சை பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வரக்கூடியதோ இல்லை எதிர்காலத்துல வரக்கூடிய சவால்களை ஈரான் சந்திச்சா மட்டும்தான் ஈரானோட எதிரி இஸ்ரேல் கொஞ்சமாச்சும் ஒழுங்கா நடக்கும். இல்ல சுப்ரீம் கமாண்டர் வரை தைரியமா தட்டி தூக்க அவர்கள் தயார் அப்படிங்கிற சிக்னலை ரொம்ப பிரகாசமா கொடுக்கிறார்கள். இப்பயே முடிச்சுக்கலாமா இல்ல ட்ரம்ப் வந்தப்பாடு முடிச்சுக்கலாமாங்கிற மாதிரிதான் ஈரான் காலரை தூக்கி விட்டுட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் இழப்புகள், பொருளாதார இழப்புகள், உயிரிழப்புகள், அதே மாதிரி பல சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கு. அப்படியே ஃப்ரீ ஹேண்டா பறக்கிறதுக்கு இங்க அமெரிக்கா கிடையாது. அமெரிக்காவே ஒரு சண்டைக்குள்ள ஃப்ரீ ஹேண்டா பறக்க முடியாது. அப்படி பறந்து போயிருந்தா ஆப்கானை விட்டு வெளியேறி இருக்க மாட்டார்கள், வியட்நாமை விட்டு கொடுத்துட்டு போயிருக்க மாட்டார்கள். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால யுத்தத்துல நடக்கக்கூடிய சேதாரம் அனைத்தும் இஸ்ரேலுக்கு நடக்குது. 1% கூட அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் அவர்கள் மனநிலை, அவர்கள் எடுத்து செல்லக்கூடிய ஆபரேஷன்ல பெரிய அளவு மாற்றம் வரலைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு ஒரு காரணம் அமெரிக்காவோட பேக்கப் இருக்கு. இன்னொரு காரணம் அப்படிங்கிறது ஈரான் இஸ்ரேலை முழுசா எதிர்க்கலை, இல்ல முழுசா எதிர்க்கிறதுக்கான திட்டங்கள் இல்லை, இல்ல முழுசா எதிர்க்கிறதுக்கான பெரிய அளவு படை பலம். ஆக மொத்தத்துல ஈரானை எதிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இது இல்லை அப்படின்னு ஈரான் நினைக்குதுன்னு எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா ஈரானுக்கு திராணி இல்லைன்னு எடுத்துக்கலாம். யார்கிட்ட போய் கேட்கிறோமோ அதுக்கான பதில் வருங்கிறது யதார்த்தமான உண்மை.